பாண்டிச்சேரியில ஆரோவில்ல அஞ்சு நாள் பயிற்சி நடக்குது. ஆறு ஏழுல வாழை நார் கைவினை பொருட்கள் பண்றது எப்படிங்கிறத பத்தியான ரெண்டு நாள் பயிற்சி முகாம். மூணாவது நாள் வந்து ஹேண்ட்மேட் சோப் எப்படி பண்றதுங்கிறத பத்தியான பயிற்சி முகாம், அதாவது எட்டாம் தேதி. ஒன்பதாம் தேதி வந்து வெட்டிவேர் வளர்ப்பு பத்தியான பயிற்சி முகாம். இதை பத்தி தனித்தனி வீடியோஸ் போட்டிருக்கிறோம். நிறைய பக்கம் ரீச் அவுட் ஆகிட்டு இருக்குது. எந்த தொழில் திட்டத்தில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் அந்த தொழில் திட்டத்தில் நீங்க பதிவு பண்ணி கொள்ளலாம். இது அல்லாம பத்தாம் தேதி தான் கிளைமேக்ஸ். எப்படின்னு கேக்குறீங்க? இயற்கை வேளாண் பொருட்கள், இயற்கை சுற்றுச்சூழலுக்கு உகந்த பொருட்கள் தயாரிக்கிறவங்க யாரா இருந்தாலும் அவர்களுக்கு சந்தை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கின்றோம். அதற்கு ஒரு நாள் கலந்துரையாடல் வர்ற பத்தாம் தேதி திங்கட்கிழமை பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடக்க இருக்குது. முதலில் வரும் ஐம்பது நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. இந்த எல்லா பயிற்சிகளுக்கும் முன்பதிவு ரொம்ப ரொம்ப அவசியம்ங்க. ஆர்வம் இருக்குதா? ஆரோவில் வாங்க, பட்டைய கிளப்பலாம்.